அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக கோவை கவுண்டம்பாளையம் பகுதி மக்கள் தங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதிகள் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது இதன் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகிறார் இவரது தலைமையில் கோவை கவுண்டம்பாளையம் அருகே உள்ள முல்லைநகர் அசோக் நகர் பிரபுநகர் பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமாரை சந்தித்து கோரிக்கை மனுக்களை வழங்கினர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஆட்சியர் அலுவலகம் முன்பு பட்டாக்களை வழங்கிடுக ஏழை எளிய மக்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்திடுக என பதாகைகளை ஏந்தி குழுவாக நின்று தங்களது மனுக்களை வழங்கினர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த பேபி கூறியதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த பொதுமக்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கவுண்டபாளையம் பகுதியில் சுமார் முப்பது முதல் நாற்பது ஆண்டு காலமாக புறம்போக்கு இடத்தில் வசித்து வருகின்றோம் அரசு சார்பாக எங்களுக்கு மின்வசதி குடிநீர் இணைப்பு குடும்ப அட்டை உள்ளிட்ட அனைத்து திட்டங்களும் கிடைத்துவிட்டது ஆனால் பட்டா மட்டும் இன்றளவும் தரவில்லை ஆட்சி மாற்றம் வரும்போதெல்லாம் பட்டாக்களை தருவதாக கூறுகின்றனர் ஆனால் இதுவரை எந்த அரசும் எங்களுக்கு பட்டா வழங்க முன்வரவில்லை என தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமார் தாக்கல் லட்சுமி திவ்யா மற்றும் கவுண்டம்பாளையம் பகுதி மக்கள் சாந்தாமணி ராமகிருஷ்ணன் வாக்யா பார்வதி வெள்ளியங்கிரி கிருஷ்ணன் கௌசல்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது என் பேர் சுந்தரிங்க இருபத்தி அஞ்சு வருஷமா இங்கே இருக்கலாம் பட்டா எதுவாக எல்லா வரையும் கட்டிட்டு இருக்காங்க தனி வரி வீட்டு வரி சரண்டு எல்லாமே கட்டிட்டு இருக்காங்க எல்லா கட்சியும் வந்து வாங்கி தரின்றாங்க ஆனா வாங்கி தரது இல்ல எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுங்க எல்லாருக்கும் பட்டா கொடுங்க எல்லாருக்கும் இப்ப வக்கீல் குடுக்க வந்திருக்கான்